ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் palayamkottaiயில் டக்கரம்மாள்புரத்தில் விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வீட்டை தான் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நண்பர், ஒரு இன்ஜினியர், அவர் தான் வந்து கட்டி இந்த வீடை சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காப்புல. இந்த ரெண்டு வீடுமே சேல்ஸுக்கு நம்ம பண்ணியிருந்தோம். அந்த ஒரு வீடு சேல்ஸ் ஆகிட்டு இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ப்ளூ கலர் வீடு பார்த்திங்கன்னா இப்போ சேல்ஸுக்கு அவைலபிள் இருக்குது. இது 4 சென்ட் லேண்ட் ஏரியாவில் நார்த் ஃபேஸிங்கில் கட்டப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு வீடு. இது ஃபோர்வேலேருந்தும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கம் வரும். உங்களுக்கு நாகர்கோவில் பைபாஸ்லேருந்தும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த வீடு வந்து வந்துடும். போக்குவரத்து வசதி எல்லாமே இருக்கும். பக்கத்தில் குடியிருப்பு எல்லாமே வசதியுமே உங்களுக்கு எல்லாமே இருக்குது. வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஹைஃபையாக ஒரு ஃப்ளோர் பிளான்லேருந்து எல்லாமே ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருப்பாப்ல. இந்த மாதிரி உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு பாளையங்கோட்டை திருநெல்வேலி சர்க்கிளில் உங்களுக்கு பண்ணி தரனா கூட நம்ம பண்ணி தருவோம். நீங்கள் உங்களோட லேண்டை மட்டும் காமிச்சா போதும், உங்கள் ஃப்ளோர் பிளான்லேருந்து எல்லாமே நம்ம பண்ணி தந்துடலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேல்ஸுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் வீடு கட்டணும்னு ஐடியா இருந்தாலும் இல்லை உங்களுக்கு வீடு வாங்கணும்னு ஐடியா இருந்தால் கூட நீங்கள் நேரில் வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடை நீங்கள் எப்போனாலுமே சைட் விசிட் பண்ணிக்கலாம். வந்து பாருங்கள், ஃப்ளோர் பிளான் வந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். இது கார் பார்க்கிங்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கார் பார்க்கிங், 2 கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங். அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணிக்கு ஷம்பு, அப்புறம் வந்து எல்லா வசதியுமே உங்களுக்கு நீட்டாக பண்ணியிருப்போம். கலர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஆஃப் ஒயிட்டு லைட் கலரில் தான் ஃபுல்லாமே இன்டீரியர்லேருந்து எல்லாமே பண்ணியிருப்போம். மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட்லேயே பண்ணியிருப்போம். டோரு ப்ளஸ் நிலை எல்லாமே உங்களுக்கு டீ குட் தான். அதுக்கு யூஸ் பண்ணிருக்க மெட்டீரியல் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் தான் எல்லாமே யூஸ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மற்ற இடங்கள்ல பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெட்ரூம், அப்புறம் வந்து உங்களுக்கு கிச்சன் டோர் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் டோர் இல்லை கண்ட்ரி வுட் இந்த மாதிரி பண்ணிடுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாமே பார்த்திங்கன்னா டீ குட்டில் தான் பண்ணியிருப்போம். அப்புறம் ப்ளம்பிங் அசசரிஸ்லாம் எல்லாமே பார்த்திங்கன்னா பேரிவேர் பிராண்ட் தான் பண்ணியிருப்போம். அதே மாதிரி இந்த வீட்டோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட ரேட் வந்து 60 லட்ச ரூபா வருது. சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் உடனே வந்து குடியிருந்துக்கலாம். ஹால் பார்த்திங்கன்னா பெரிய ஹால், டைனிங் ரூம் ஹால் மாதிரி பெரிய ஹால் மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருப்போம். எலக்ட்ரிக் ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா பல்பு எல்லாமே உங்கள் கிராம்ப்டன் கம்பெனி இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஹாலில் யூஸ் பண்ணிருக்கிற பெயிண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல லைட் கலர் தான். நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு வீடு உங்களுக்கு கட்டணும் அப்படின்னு ஐடியா இருந்தால் கூட நீங்கள் இந்த வீட்டை நீங்கள் பார்த்துட்டு அந்த மாதிரி கூட ஃப்ளோர் பிளான் வேணால் கூட நம்ம பண்ணித்தரலாம். ரொம்ப ராயலாக இருக்கும். வீட்டில் யூஸ் பண்ணிக்கிற ஒவ்வொரு கலர்லேருந்து அப்புறம் இன்டீரியர் ஒர்க்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹால்லே பார்த்திங்கன்னா ஓப்பன் கிச்சன் மாதிரி பிளான் பண்ணி வந்துடும். இதில் அப்படியே எல் டைப் கிச்சன் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு interior work, kitchen model kitchen work எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்குது. இதில் வுட் ஒர்க் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு MDF ஒர்க்கில் டீ கூட்டை மேட்ச் பண்ணி உங்களுக்கு வார்னிஷ் பண்ணி உங்களுக்கு வுட் ஒர்க் எல்லாமே வந்துடும். Kitchen work, loft work, wardrobe work எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீ குட் ஃபினிஷிங்லேயே வந்துடும். கிச்சன் அசசரிஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்லேயே பிளான் பண்ணி தந்திருப்போம். ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃபினிஷிங் ஆகி இருக்குது. இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 60 லட்ச ரூபா வருது. டேரெக்டாக நம்மகிட்ட தான் இருக்குது. அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு எப்போனாலுமே வந்துக்கலாம். டேரெக்டாக நீங்கள் பேசி நீங்கள் எடுத்துக்கிடலாம் பிடிச்சிருந்ததுன்னா. அதே மாதிரி உங்களுக்கு திருநெல்வேலி சர்க்கிளில் எங்கேனாலுமே உங்களுக்கு திருநெல்வேலி, பாளையங்கோட்டை எந்த சர்க்கிள்லையுமே உங்களுக்கு கட்டித்தரனா கூட நம்ம பண்ணி தரலாம்.
Palayamkottai சர்க்கிளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் மினிமம் வந்து புது பஸ் ஸ்டாண்டு கிட்டலாம் ஒரு 80 லட்ச ரூபா வரைக்கும் வரும். 70 to 80 lakhs வரைக்கும் வருது. இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 4 சென்ட் லேட்டில் 4 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 60 லட்ச ரூபா தான் வருது. வேணுங்கிறவங்க எப்போனாலுமே நீங்கள் சைட் விசிட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்கள் டக்கரமால்புரம் வந்து உங்களுக்கு புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு நியர்பை ஏரியாவாக இருக்கும். போக்குவரத்து வசதியும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு பெட்ரூம் டோர் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்கள் டீ குட்டில் தான் யூஸ் பண்ணியிருப்போம். இது பெட்ரூமில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு லாஃப்ட் ஒர்க்கு, அப்புறம் வார்ட்ரூஃப் ஒர்க்கு எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். நீங்கள் எந்த ஒரு ஒர்க்குமே எக்ஸ்ட்ரா நீங்கள் பண்ண வேணாம். ஃபர்னிச்சர் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் உடனே குடியேறிக்கலாம் அந்த வீட்டில். அந்தளவுக்கு உங்களுக்கு வேலைகள் எல்லாமே உங்களுக்கு முடிஞ்சு நல்லா தெளிவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருநெல்வேலி சர்க்கிளில் நம்மகிட்ட நிறைய ஏரியாக்களில் டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி ஃப்ளாட்டுகளும் இருக்கும். இல்லை உங்களுக்கு ஒரு பட்ஜெட்டில் உங்களுக்கு லேண்டுக்குள்ள ப்ளஸ் பில்டிங்கோடு உங்களுக்கு கட்டித்தரனா கூட உங்களுக்கு லேண்டும் நம்மகிட்ட எல்லா சர்க்கிள்லையுமே லேண்டும் இருக்கும். உங்களுக்கு லேண்டோடு சேர்ந்து கட்டித்தரது மாதிரியும் நம்ம பண்ணலாம். இந்த லொக்கேஷனில் நீங்கள் வீடு பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சாய்ஸு. நீங்கள் பார்த்து பார்த்து கட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப தெளிவாக எல்லா பொருள்லேருந்து எல்லா கலர் மெட்டீரியல்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். இப்போ அடுத்த பெட்ரூம் பார்க்குறோம். மொத்தம் 2 பெட்ரூம், 2 பெட்ரூமே அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக பிளான் பண்ணி வந்திருக்கும். இதில் பக்கத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா குடியிருப்புகள் நல்லா நெருக்கமாக உள்ள ஏரியா தான் இது. நல்லா டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குது. நிறைய வீடுகள் எல்லாமே கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு லாஃப்ட் ஒர்க்கு, வுட் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷனும் வந்து வந்துடுது. இதில் ப்ளம்பிங் அசசரிஸ்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பேரிவர் பிராண்ட் தான் இதில் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். இது மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு எப்படி வேணாலுமே உங்களுக்கு கட்டி தரலாம். நம்ம நீங்கள் ஒரு சின்ன ஒரு 2 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கட்டினா கூட பரவாயில்ல, நம்ம கட்டி தரலாம். நீங்கள் உங்களோட லேண்டை மட்டும் நீங்கள் காமிச்சா போதும். அதுக்கு ஃப்ளோர் பிளான்லேருந்து எல்லாமே நம்ம பண்ணி தந்துடுவோம். உங்களுக்கு திருப்தியானால் நம்ம பண்ணி தந்துடலாம். 2 வீடுமே சேம் அடுத்தடுத்து நம்ம ஒரே மாதிரி போட்டிருந்தது. ஒரு வீடு சேல்ஸ் ஆகிட்டு ஒரு வீடு மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து நம்ம பைபாஸ் ரோடு பார்க்குறோம். பைபாஸ் ரோடும் உங்களுக்கு பக்கத்தில் வந்துடும். நாகர்கோவில் ரோட்லேருந்தும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம வீடு வந்து வந்துடும். இது மாதிரி பார்த்திங்கன்னா திருநெல்வேலி சர்க்கிளில் நிறைய நம்மளோட டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கட்டி முடிக்கப்பட்ட வீடுகளும் நிறைய இருக்குது. இப்போ லோ பட்ஜெட்டில் வேணும் ஒரு 30 லட்ச ரூபா 35 லட்ச ரூபானா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி பேட்டை, கொண்டாநகரம், சித்தமல்லி இந்த சர்க்கிளில் வந்து பார்த்திங்கன்னா 30 to 35 லேக்ஸில் உங்களுக்கு கட்டி முடிக்கப்பட்ட வீடுகளே இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டில் எல்லா வீடுகளுமே பார்த்திங்கன்னா பிளான் அப்ரூவல் DTCP approved ஃப்ளாட்டில் தான் கட்டியிருக்கும். அதனால் லோன்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோர் பிளான் வந்து எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரிய ஒரு பங்களா டைப்பில் ஒரு வீடு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த வீடு வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸு. அதே மாதிரி திருநெல்வேலி சர்க்கிளில் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஃப்ளாட்டுகள் இந்த வீடுகள் வாங்கணும் அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சேனலோட லிங்க்கை அனுப்பி விட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.